அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நிறைய ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கு, அதையும் பார்க்குற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களுக்கு டெய்லி பலனை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது இல்லாமல் புதுசாக ஏதாவது சுயமாக உங்களோட சுய ஜாதகம் பொறுத்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு உங்களோட ஜாதகத்தை பலன் அறியறது நல்லது. இன்றைக்கி தேதி ப நாளை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக செய்ய விருப்பம் இருக்குது. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து லைவ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அமையும். நிறைய விருப்பங்கள் இருக்குது, செய்யறதுக்கு நேரங்கள் இருக்குது. ஆனால் பல விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுறேன். எது உங்களுக்கு தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பப்படுறோம். உங்களோட விஷயங்கள், உங்களோட சர்வீஸ்க்கு நாங்கள் எப்போவுமே ரெடியாக இருக்கோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி மாலை மூணு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. பெருமாளுக்கு உகந்த நாளாக இருக்குது. பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷம் நட்சத்திரம் மறுநாள் காலையில் ரெண்டு ஆறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரம், அதாவது மிதுன ராசியில் இருக்குது. இப்போது யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமாக இருக்கும். நாள் முழுக்க சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துக்கு இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி நாலுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் மாலை மூணு இருபதுலேருந்து நாலு ஐம்பத்தி நாலு வரைக்கும். யமகண்டம் காலையில் ஒன்பது நாலுலேருந்து பத்து முப்பத்தெட்டு வரைக்கும். குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் மதியம் பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து ஒன்று நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது. ஏகாதசியில் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் செய்யலாம். திருமணம், உழவு அந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கும், இடம் அமைக்கிறது, கோயிலுக்கு செலவு செய்கிறது, சிற்பம் செயல்களை செய்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரம் நாள் முழுக்க இருக்கிறனால காது குத்துறது, கா வழிபாடு செய்யறதுக்கும், கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கும், குழந்தைய விட சூளைக்கு நெருப்பு வைக்கவும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு மேன்மை, ரிஷப ராசிக்கு அன்பு, மிதுன ராசிக்கு மேன்மை, கடக ராசிக்கு நம்பிக்கை, சிம்ம ராசிக்கு சிந்தனை, கன்னி ராசிக்கு பாசம், துலாம் ராசிக்கு விருப்பம், விருச்சிக ராசிக்கு முயற்சி, தனுசு ராசிக்கு தெளிவு, மகர ராசிக்கு நிதானம், கும்ப ராசிக்கு இடைஞ்சல். ஒன் மீன ராசிக்கு அமைதியாக இருக்குது. நாள் முழுக்க எல்லா கிரகத்துக்கும் ராசிக்கும் சராசரியாக தான் இருக்குது. பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை, அமைதியாக. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா துலாம் ராசிக்கு நாள் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக, செய்யக்கூடிய வேலைகள் காரியங்கள் அதிகமாக இருந்தாலும் உங்களை பொறுத்தளவுக்கு மந்தமாக இருக்கிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் இருக்குது. நீங்களே மந்தமாக தான் இருக்கீங்க. அது தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத குழப்பங்கள், கவலைகள் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நீங்கள் உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு போனால் தான் நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் பலன்கள் கிடைக்கும். நாளில் வந்து பெரிய எதிர்பார்ப்பு எதுவும் வேண்டாம். போகிற நாள் போகட்டும் அப்படிங்கிறத நாளை கொண்டு போகிறது நல்லது. பசங்களால் கொஞ்சம் வீண் பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்பத்துக்குள்ளேயும் சரி சின்ன சின்னதாக மனஸ்தாபங்கள் உண்டு. வருந்தத்தக்க விடி விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை லேசாக எடுத்துக்கிட்டு சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாண்டு கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏகப்பட்ட வேலை இருக்குது. வேலை விஷயமா பயணங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவே திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்யணும். எல்லாமே ப்ரெஷர் அதிகமாகிறனால பதட்டத்தில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக நாளை பத்திரமா கொண்டு போகிறது ரொம்பவே அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட பதட்டமும் குழப்பமும் துணைக்கிட்ட உணர்ச்சி வசப்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்குது. அதை துணைக்கிட்ட எரிச்சலாகவும் கோபமாகவும் வெளிக்காட்டி ரெண்டு பேரும் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட கோபங்களை எரிச்சல் எல்லாம் கம்மி பண்ண வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க துணை கூட அனுசரித்து போகிறதும் இல்லைன்னா அமைதியாக நட்பாக இருந்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை நீங்கள் எதிர்பார்த்தது போல் இல்லை. எதிர்மறையான பலன்கள் உண்டு. அதாவது பிளான் பண்ணது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். வரவு இல்லாமல் பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. செலவுகளை தள்ளி போடுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக இருக்குது. நாளை வந்து பொறுமையாக, நிதானமாக, புத்திசாலித்தனமாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு இன்னைக்கு குழப்பமும் பய உணர்வும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசில் ஏதோ ஒரு இனம் புரியாத வலி இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அனுஷ நட்சத்திரத்துக்கு தேவையில்லாத சிந்தனைகள் நிறைய இருக்குது. எதை பற்றியும் பெருசாக எடுத்துக்காதீங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் செய்கிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட விருப்பங்கள் நிறைவேறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். எதுக்கும் வந்து ஆசைப்பட்டு நாளை கொண்டு போகாதீங்க. முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. வருத்தங்கள் தரக்கூடிய விஷயங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்களை தவிர்த்துருங்க. பதட்டத்தை குறைக்க அமைதியாகவும் உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் தரம் வந்து நீங்கள் செய்கிற தரத்தில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. நீங்கள் கூட வேலை செய்கிறவங்களோடையும் இல்லைன்னா வந்து மேலதிகாரிகளோட அதிருப்தியை சம்பாதிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் புத்திசாலித்தனமாக செய்யுங்க. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சீங்கன்னா பிரச்சனைகள் அதிகம் இருக்காது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் மகிழ்ச்சி கிடையாது. அதை வளர்க்கணுன்னா அனுசரித்து போகிறது நல்லது. அது முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பிரச்சனைகளையும் வலிகளையும் பொறுமையாக துணைக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது கொஞ்சம் ஆறுதல் ஆறுதலாக உங்களுக்கு இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சிறப்பாக இல்லை, செலவு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. காரம், எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றத தவிர்த்துருங்க. வெயிலில் அதிகம் அலையாமல் இருக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட நிற எண் பார்த்தீங்கன்னா ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலராக இருக்குது. நாளை உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பதட்டம் இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் குறைவாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு மகிழ்ச்சியும் நிறைவும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகை பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா துணையோட உறவினர்கள் விசேஷங்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கூடியும் சரி, குடும்பத்தோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எல்லா விஷயத்துலையும் ஆதாயம் தர விதமாக தான் இருக்குது. நாள் முழுக்க அனுகூலமாக தான் இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு வேகமோ விவேகமோ இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன தான் சவால்கள், போட்டிகள், தடைகள் எது வந்தாலும் அதை வந்து திறமையாக சமாளிக்கக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாத்துலேயும் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. தொழிலையும் சரி லாபம் நிறையாவே இருக்கும். பணமும் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கிற நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பணத்துக்கான தொழிலில் வரவு நல்லாவே இருக்கும். வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் வேலைகளில் திட்டமிட்டு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளில் வளர்ச்சி, அதாவது பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இல்லை புதிய வேலைவாய்ப்புக்கோ வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. துணை இல்லை கூட வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பாதிப்புகள் எதுவும் கிடையாது. நல்ல ஒரு சேமிப்புக்கும் எதிர்கால முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி சிறப்பாகவே இருக்குது. சேமிக்கிற பழக்கத்தை வளர்த்துக்குவீங்க. துணைக்கூட திட்டமிட்டு எதிர்கால சேமிப்பும் அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நல்ல ஒரு சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த வித குறைபாடும் கிடையாது. நல்ல ஒரு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் நீல கலராக இருக்குது. நாளை வந்து ந மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகலாம். எந்த ஒரு கவலையும் இல்லை. மகிழ்ச்சியாகவே இருங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்ககிட்ட இன்னைக்கு நல்ல ஒரு தைரியம், உறுதி, சுறுசுறுப்பு நல்லாவே இருக்குது. எல்லா காரியத்திலையும் திறம்பட செய்வீங்க. உங்களோட புத்திசாலித்தனமையும் திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. நல்ல ஒரு சந்தோஷம் தர விஷயங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தி இருக்குது. நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. பெரியவங்களோட ஆதரவும் இருக்குது. நாளுக்கு பொறுத்த அளவுக்கு நல்ல வளர்ச்சி மிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. பயணங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய முயற்சிகளில் செஞ்சு அதில் முடிவு எடுத்து நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மனநிலையில் இருப்பீங்க. வளர்ச்சிக்குரிய நாள். வளர்ச்சி அதாவது செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு விருப்பங்கள் நிறைவேறும். முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாள். நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் சுபகாரிய முயற்சிகளில் ஏற்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. வேலைகளில் ரொம்பவே கவனம் செஞ்சு நல்ல விடாப்பிடியான உங்களோட தைரியமும் உறுதியும் கொண்டு எல்லா முயற்சியும் செஞ்சு ஈஸியாக செஞ்சு உங்களோட வேலைகளை பேரும் பாராட்டும் எடுக்கிற விதமாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சாதகமான பலன்கள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள தொணக்கூட நல்லுறவு இருக்குது. உறவுல நல்லிணக்கம், புரிதல், அந்யோன்யம் எல்லாமே இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. தொணக்கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணவும் நல்ல ஒரு இனிமையான தருணங்களும் அனுபவிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். நிதி வளர்ச்சி சிறப்பாகவே இருக்குது. சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கவலைகள் இல்லை, குறைபாடுகள் இல்லாத நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இருந்தாலும் சாப்பாட்டை நேரத்துக்கும் ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றதும் நல்லதாக இருக்கும். பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல கலராக இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சி தர விதத்தில் எல்லா விதமும் இருக்குது. சந்தோஷங்கள், குடும்பத்தோட ஐ அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. அது நல்ல திருப்தி தரும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. என்னதான் உங்களுக்கு சாதாரணமான நாளாக இருந்தாலும் பல பொறுப்புகள், பல கடமைகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு வீட்டு புனரமைப்புக்காக அதிகமான செலவுகள் இருக்குது. வீட்டு தேவைக்காக நிறைய செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்காக முயற்சி செஞ்சு கொஞ்சம் ஏமாற்றங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படலாம். வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு இருந்தாலும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்களை தவிர்த்துட்டு நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின்னாடி தான் பலன் உண்டு. உறவினர்கள் வருகையால் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்கிற மாதிரி கலவையான பலன்கள் தான் இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவு கொஞ்சம் இருக்கும். நல்ல ஒரு பெரியவங்களோட ஆலோசனையை கேட்டு நாளை கொண்டு போக வேண்டிய அவசியம் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை திறம்பட செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட பொறுப்புகள் காரணமாக பதட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் வேலைகளில் வெறுமையும் வெறுப்பும் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை விருப்பத்தோட திட்டமிட்டு செய்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. பேரை கெடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையை திருப்திப்படுத்துறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுவும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பழைய குடும்ப பிரச்சனைகள்லாம் கலராமல் பார்த்துக்குங்க. பசங்களோட எதிர்காலம் குறித்து கொஞ்சம் வருத்தத்தக்க விஷயங்கள் இருக்குது. வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வேலையில் சரி, தொழிலையும் சரி, கொஞ்சம் வர பணத்தை செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீண் வீட்டு புனரமைப்பு அதுவும் கட்டாய செலவுகள்ங்கிறதுனால செலவுகளை கண்காணித்து கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பதட்டத்தை குறைங்க, ரிலாக்ஸாக இருங்க, நாளை அமைதியாக கொண்டு போங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் ரெட் கலராக இருக்குது. நாளை வந்து அமைதியாக, பொறுமையாக, புத்திசாலித்தனமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசின்னா மீன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பயமும் கலக்கமும் ரா இருந்துக்கிட்டே இருக்குது. நேற்றெல்லாம் தூக்கம் இல்லாமல் இருந்த மாதிரி இருக்குது. ஓய்வில்லாத மனசுக்குள்ள உளைச்சல்கள் அதிகமாக இருக்குது. கவனக்குறைவால் பண இழப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உங்களோட ஆற்றலும் வலிமையும் குறைஞ்ச மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவை. செய்கிற செயல்கள் காரியங்களில் ரொம்பவே தயக்கம் காட்டுற மாதிரி இருக்குது. பயத்தோட எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அப்படி பயம் அதிகமாக இருந்தால் தள்ளி போடுறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கும். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள், மனக்குழப்பங்கள் இருக்கத்தான் செய்து நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் உங்களை நீங்களே உறுதியாகவும் தைரியமாகவும் வச்சுக்கோங்க. உற்சாகமாக ஏதாவது பாட்டு கேளுங்க, சினிமாவுக்கு போங்க. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் ரொம்பவே கடினமான சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. எதையும் வந்து அவ்வளோ ஈஸியாக முடிக்க முடியாது. திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். நீங்கள் செய்கிற வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தவறுகள் உங்கள் பேரை கெடுக்க வாய்ப்புகள் இருக்குது. வளர்ச்சிக்கு தடை இல்லாமல் நாளை கொண்டு போக வேண்டியது ரொம்பவே அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு பொருத்தம் இல்லாத ஒரு மனநிலை இருக்குது. வெறுமை இருக்கிற மாதிரி இருக்கும். தொணக்கூட கருத்து வேறுபாடுகள் அதிகமாக ஏற்படுற இருக்குது. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. உங்களோட பதட்டத்தையும் குழப்பத்தையும் தொணக்கிட்ட கோபமாக காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பார்த்த பண வரவு இல்லை, ஏமாற்றங்கள் அதிகம். எதிர்பாராத விதமாக பண இழப்புகள் உங்களோட கவனக்குறைவால் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை கவனமாக புத்திசாலித்தனமாக கையாளுங்க. பணத்தை தொலைச்சிட்டு வருத்தப்படாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் உங்களால் உங்களுக்கு பதட்டமும் குழப்பமும் இருக்குது. உடல் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சளி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் இருக்குது. நீங்கள் இந்த நாளை பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. இதில் லைவ் வர விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு போடுங்க.
இது வந்து எனக்கு வந்து சும்மா லைவ் வந்துட்டு யாரும் இல்லாமல் போகிறதுக்கு பதிலாக நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னைக்கு வரலான்னு நீங்களே சொல்லுங்கள், டைமையும் நீங்களே சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் பிளான் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள், இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை என்னன்னு சொல்லுங்கள். ஏதாவது மாற்றங்கள் செய்யணும்னா அதையும் செய்யலாம். இது வந்து பொதுவான பலன். அதாவது கிரகத்தை மட்டும் வச்சு இல்லை, உறவுகள், இது வந்து தனிப்பட்ட மனுஷனோட பலனாக தான் இருக்கும். உங்களை உணர்ந்து சொல்லப்படுற பலனாக தான் இருக்குது. இது முழுக்க முழுக்க இன்ட்யூஷனல் ஜோதி ஜோதிடம். கிரக நிலைகளை வச்சாலும் இது உங்களுக்கு தனிப்பட்டவர்களுக்கு நிறைய பேருக்கு பொருந்தக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். அதை பயன்படுத்திக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.